தமிழக வாக்காளர்களுக்கு சிறப்பு அறிவிப்பு. இந்த தேர்தல் படிவம் இருக்குல்ல, வாக்காளர் படிவம், கணக்கீட்டு படிவம், இத யாருடைய உதவியும் இல்லாமல் தன்னந்தனியாக மூன்று மணி நேரத்திற்குள் எந்த பிழையும் இல்லாமல் முழுமையாக பூர்த்தி செய்து கொடுப்பவருக்கு அமெரிக்கா ஐடி கம்பெனியில நிரந்தர பணி, மாசம் நாலு லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்கப்படும். அப்படி போக விருப்பம் இல்லைன்னா இந்திய தேர்தல் துறையில் உங்களுக்கு உயர்ந்த பதவி வழங்கப்படும். என்னடா ஏய், ஏண்டா எங்களை இந்த படிக்கும் போதே நெஞ்சு வலிக்குடா, ஏண்டா எங்களை இந்த துன்பப்படுத்துறியா? நீங்கெல்லாம் படிச்சுட்டு வேலைக்கு வந்தேளா? ஏ, மாடு மேய்க்கிறவனுக்கு கூட நல்ல மனிதாபிமானம் உள்ள அறிவு வேலை செய்யுமே, படிச்ச உங்களுக்கு அறிவே இல்லையா? இதை எந்த பையன் பூர்த்தி செய்வான்? போன தேர்தல்ல ஓட்டு போட்டதே யாவும் இல்ல. காலையில ஓட்டு போடும்போது கேட்பான், எந்த பள்ளிக்கூடத்துல போய் ஓட்டு போடணும் முடியுது. இந்த லட்சணத்துல மக்களை வச்சுக்கிட்டு என்னமோ அமெரிக்கா விஞ்ஞானி மாதிரி நாங்க இருக்கிற மாதிரியும் நீங்க இது எந்த பயலுக்கு புரியுது? வாக்காளர் எண்ணு, மயிர அடையாள எண்ணு, உங்ககிட்ட எல்லாம் ஓட்டு போடுறத விட பேசாம இருக்கலாம். ஏ, நீ இல்லைன்னா ஒரே அடியா அறிவிச்சிரு, தேர்தலே கிடையாது, மக்கள் ஓட்டு போட வராண்டாம்னு ஓப்பனா சொல்லிட வேண்டியதானே. நீங்களே இருந்துட்டு போங்கப்பா. அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வாங்க. எதுக்கு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் கொடுத்து கஷ்டப்படணும்? என்ன சாதாரண எனக்கு இவனுக்கு படிக்க தெரியாது, நான் எவன்கிட்ட போய் பூர்த்தி செய்ய? படிச்சவனுக்கே இந்த பாரத்தை பூர்த்தி செய்ய தெரியாது. என்ன கேவலப்படுத்துதிய நீங்க? ஏன் ஒரு எளிய பாமரனுக்கு புரியாண்டாமா? என்னவா நூறு சதவீதம் கல்வி, ஏய் நூறு சதவீதம் படித்தவனுக்கே இதை பூர்த்தி செய்ய தெரியாது. நான் ஆனா சவால் விட்டு சொல்லுதேன். போன தடவை யாருக்கு ஓட்டு போட்டோம்னே தெரியாம வாக்காளர் பூரா பைத்தியம் முடிச்சு சுத்திக்கிட்டு இருக்கான். இந்த நிலைமையில நீங்க இப்படி ஒரு பாரத்தை கொடுத்து பூர்த்தி செய்ய சொன்னா எவன் பூர்த்தி செய்வான்? ஒரே அடியா தேர்தல் ரத்து இந்தியால அப்படின்னு அறிவிச்சுட்டு போங்கப்பா. எங்களுக்கு எவன் வந்தாலும் ஒண்ணுதான். நீங்க ராணுவ ஆட்சியை கொண்டு வந்தாலும் நாங்க உழைச்சுதான் சாப்பிடணும். பேசாம ராணுவ ஆட்சி கொண்டு வந்துருங்க. எதுக்கு போட்டுக்கிட்டு மாரடிச்சுக்கிட்டு இருக்கியா?
இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் சில நாட்களாக எஸ்ஐஆர் பற்றியான பரபரப்பான பேச்சுகள் தான் போய்கொண்டிருக்கிறது. அதாவது இந்தியாவில் உள்ள பதினோரு மாநிலங்களுக்கும் இந்த எஸ்ஐஆர் முறையை இந்திய தேர்தல் ஆணையம் சமர்ப்பிக்க ஆணையிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இந்த எஸ்ஐஆர் முறை இரண்டாயிரத்தி இரண்டில் நடத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து இந்த ஆண்டு நடத்தப்படுவதற்கான காரணம் இறந்தவர்கள் மற்றும் போலியான வாக்காளர் அட்டையை நீக்குவதற்காக எடுத்த ஒரு முடிவாகும். ஆனால் எஸ்ஐஆர் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் கொடுக்கப்பட்டுள்ள படிவத்தை நிரப்புவதற்கு பலருக்கும் தெரியாமல் புலம்பி வருகிறார்கள். இந்த நிலையில் எஸ்ஐஆர் குறித்து ஒரு பாமர மனிதனின் குரலாக ஒரு பெரியவர் பேசிய வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் அவர் இந்த வாக்காளர் படிவத்தை யாருடைய உதவியும் இல்லாமல் மூன்று மணி நேரத்தில் எந்த தவறும் இல்லாமல் நிரப்பிவிட்டால் அவர்களுக்கு அமெரிக்காவில் ஐடி கம்பெனியில் நிரந்தர வேலையும் நாலு லட்சம் சம்பளமும் வழங்கப்படும் என்றும், மேலும் நூறு சதவீதம் படித்த நபரால் கூட இந்த படிவத்தை நிரப்ப முடியாது. இந்த நிலையில் படிக்காத பாமர மனிதன் யாரை தேடி இந்த படிவத்தை நிரப்ப முடியும் என கேள்வியும் எழுப்பியுள்ளார். அதேபோல் ஒரே அடியாக தேர்தலை கூட ரத்து செய்யுங்கள், இல்லை என்றால் ராணுவ ஆட்சி வரட்டும், யார் வந்தாலும் நாங்கள் உழைத்துதான் சாப்பிடப் போகிறோம் என்று தேர்தல் ஆணையம் வெளியிட்ட ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் படிவத்தை பற்றி பாமர மனிதனின் குமுறல் வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாக தொடங்கியுள்ளது.